சனிக்கிழமை பிறந்தவர்கள் குணாதிசயங்கள் சொல்லுங்க ஐயா.
கீழ்நிலையிலிருந்து தன்னுடைய உழைப்பால் மேல்நிலைக்கு வந்தவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள். இவர்களுக்கு உடல் ரீதியாக அஜீரணம், வயிறு சார்ந்த பிரச்சனை. இவர்களுக்கு தன்மானம், வைராகியம் மிக மிக அதிகம். நேர்மையோடு வாழ்பவர்கள், நியாய தர்மத்தோடு வாழ்பவர்கள், குடும்பத்திற்காகவே தன்னை ஓடாய் தேய்த்து தேய்த்து உழைத்தவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள். தன் தன்மானத்தை விடுத்து யாரிடமும் இறங்கி பேசாதவர்கள், ஏழைகளை கண்டால் இரக்கப்படுபவர்கள், இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுப்பவர்.
ம்
இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அவரவர்களுடைய சுய ஜாதகத்தில் சனீஸ்வரன்.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
சனிக்கிழமை பிறந்தவர்கள் குணாதிசயங்கள் சொல்லுங்க ஐயா.
அருமை. சனிக்கிழமை பிறந்தவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா எனக்கு என்னன்னா இன்னும் மனசு வேதனையா இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டாவது சூட்டுது. ஐயா போட்டு துன்புறுத்தோம்னா வேறு வழி இல்லை, உறவுகள் சொல்லித்தான் ஆகணும்.
ஐயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம விருப்பமாக உறவுகளுக்காக, பக்தி இன்ஃபினிட்டிக்காக எவ்வளோ வேணாலும் பேசிகிட்டே இருக்கலாம்.
நிச்சயமாங்க ஐயா.
அதுதான் உண்மை. bhakthi infinity அன்பு உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். சனிக்கிழமை சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்?
எவர் தருவு
இதை நீங்கள் ஜாதகத்திலையும் எழுதிக்கலாம், கிழமையிலையும் எழுதிக்கலாம். கீழ்நிலையிலிருந்து தன்னுடைய உழைப்பால் மேல்நிலைக்கு வந்தவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
அருமை. ம்
எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் எளிமையாக வாழ நினைப்பவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள். இருக்கும் இடத்தில் உறங்கிக் கொள்வதும், இருக்கும் இடத்தில் அனுசரித்து வாழ்ந்து கொள்வதும், ஏழ்மை நிலைக்கோ பணக்கார நிலைமைக்கோ தகுந்தவாறு தன்னை வளைந்து கொடுத்து செல்வதும் சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு தெரியும்.
நிச்சயமா குருவை மதிப்பவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
ஆமா, குருவை மதிப்பவர்களும் சனிக்கிழமை பிறந்தவர்களே, அதுவும் உண்மையே. இவர்களுக்கு உடல் ரீதியாக அஜீரணம், வயிறு சார்ந்த பிரச்சனை, டான்சில், அதுக்கப்புறம் சளி தொந்தரவு, இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம்.
ம் ஏன்னா குளிர்ச்சி கிரகம்.
குளிர்ச்சி கிரகம் சனி. யாரு கூடயும் அவ்வளோ சீக்கிரம் அட்டாச் ஆகாமல் தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு நான் உண்டு வேலை உண்டுன்னு வாழ்கிற கிரகம் சனி. சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு மேக்சிமம் பொருந்தும்.
ம் ம் ம்
இப்படி தான் இருப்பாங்க. அவன் ஒரு ஆளாங்க, அவன் கிடக்குறாங்க போங்க, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், விட்டுருங்க என்ன அப்படின்னு தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு வாழ நினைப்பவர்கள் சனிக்கிழமை.
ம் ம்
இவர்களுக்கு தன்மானம், வைராகியம் மிக மிக அதிகம்.
ம்
லேசாக உரசிட்டீங்க, ஏதாவது பேசிட்டீங்கன்னா அப்படியே அந்த நபர்கள்கிட்ட இருந்து விலகி போயிடுது.
ம் ம்
அது எவ்வளவு லாபம் வந்தாலும் பரவாயில்ல போப்பா, இருக்கட்டும், வாழ்க வளர்க, நல்லா இருக்கட்டும், வெளியில வந்து அப்படி தள்ளி போறது அந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
நிச்சயமா நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
ஆமா, நேர்மையோடு வாழ்பவர்கள், நியாய தர்மத்தோடு வாழ்பவர்கள் சனிக்கிழமை.
ம்
சனிக்கிழமையில் பிறந்தவங்க நிறைய பேர் லாயர்ஸ் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க, இந்த நீதி சொல்றவங்கெல்லாம் சனிக்கிழமை பிறந்தவங்க. கடுமையான உழைப்பாளிகள்.
ம்
இப்ப பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, அவங்க வீட்டுல சின்ன சின்ன வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை என்ன அப்படின்னா, தனக்கு பின்னும் தன்னுடைய ச குலம் பெரிய அளவில் வளர்ந்து நல்லா வாழ்ந்து அவங்களும் ஒரு உலகத்துல பேர் சொல்றவங்களா இருக்கணும்னு விருப்பப்பட்ட சனிக்கிழமை.
ம் ம்
குடும்பத்தின் மேல அதிக பற்று, அதிக அக்கறை, குடும்பத்திற்காகவே தன்னை ஓடாய் தேய்த்து தேய்த்து உழைத்தவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
பற்று. ம் அது இயற்கையாகவே அமைஞ்சிருதுங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா இயற்கையாகவே அமைஞ்சிருது.
அப்படி அமையிறது தான் சனிக்கிழமையை பிறக்க வைக்குது, இல்லைன்னா பிறக்க வைக்காது.
ம் ம் பிறக்க வைக்காது.
இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அவரவர்களுடைய சுய ஜாதகத்தில் சனீஸ்வரன், சனி பகவான், சனி கிரகம் நல்லபடியாக இருந்தால் சூப்பர், இவங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு இவங்களுக்கு கீழே ஒரு பேர் கீழே போட்டு வச்சுக்கலாம்.
ம்
உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு நீங்க போ ஏன் நீங்க சனிக்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட்ல உழைப்பே உயர்வுன்னு எழுதி வச்சுக்கோங்க.
உயர்ந்தது. ம் உழைப்பே உயர்வு.
ஆ காருக்கு பின்னாடி எழுதிக்கிங்க உழைப்பே உயர்வு. உழைக்கிற கிரகம் சனி, உழைச்சாத்தான் உயர முடியும் தாற்பயம் தெரிஞ்சவங்க சனிக்கிழமை பிறந்தவங்க.
ம் ம்
இதுல மாற்றமே இல்லை. ஒரு காலகட்டத்தில் இந்த உணவை எல்லாம் வெறுத்து இந்த சிறுதானிய உணவுகளை எல்லாம் அதிகமாக எடுத்துட்டு வாக்கிங், ஜாக்கிங், எக்ஸசைஸ், ரன்னிங், ஒரே வேலை தான் சாப்பிட்றேன், மூச்சு பயிற்சி பண்ணுறேன், நாலு மணிக்கு எந்திரிப்பேன், மூணு மணிக்கு எந்திரிப்பேன், இப்படி நான்வெஜ் சுத்தமாக விட்டுட்டு செருப்பு போடுறதில்ல, வேஷ்டி தான் கட்டிக்கிறப்போ, இப்படி சின்ன சின்னதாக தன்னை சேஞ்ச் பண்ணி ஒரு ஞானம் கிடச்சி அறிவு ஞானமும் மிகுதியாக அடுத்த கட்டத்துக்கு வந்து தன்னை செதுக்கிக்கிட்டு அர்ப்பணிப்புணர்வோடு அடுத்த கட்டத்துக்கு வாழ நினைப்பவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
நான்வெஜ் சுத்தமாக விட்டுட்டேன், என் உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிட்டேன். ம் நிச்சயமா தெய்வ பக்தி.
நம்ம கடவுள் பக்தி வந்து இவங்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு ரொம்ப பிடிக்கும், சிவன் வழிபாடு ரொம்ப பிடிக்கும், குலதெய்வ வழிபாடு இருக்கு பாருங்க, அதுல அலாதி பிரியமா இருக்கும்.
ம் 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 ம்
இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க கரெக்டா குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டே இருந்தாங்கன்னா இவங்க லைஃப் நல்லா இருக்கும்.
சூப்பருங்க, சூப்பருங்க. இந்த அனலைஸ் பண்றாங்கல்ல, அது சனிக்கிழமை பிறந்தவங்க ஓவர் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க.
ம் ஆமா, காரணம் என்ன?
ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா ஏ டு செட்டை பார்க்காம விடக்கூடாதுன்னு உள்ள போறாங்களே, இது ஏன்?
சனிக்கு வந்துங்க ஆராய்ச்சிங்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
இந்த ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை, ஏன்னா சனி வந்து புதையல், மண்ணுக்கு அடியில் இருப்பவை அனைத்துமே சனீஸ்வரன்.
ம் ம் ம்
அப்ப ஒரு ஒரு விஷயத்தை தோண்டி எடுக்கிறது, ஆராய்ச்சி பண்றது, இதை என்ன அனலைஸ் பண்ணிடலாமேன்னு பார்க்கறது சனீஸ்வரன்.
ம் ம் கியூரியாசிட்டி அதிகமாக இருக்குது.
ஆ ரொம்ப உள்ள பூந்து பார்த்து என்னன்னு பார்த்துருவோம், இதை விடக்கூடாதுன்னு ரிசர்ச் பண்றது, ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள். அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை மட்டும் இருக்காது, சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் அவர்களிடம் எந்த வேலையை கொடுத்தீங்கனாலும் எந்த ஒர்க்கை ஒப்படைச்சிங்கனாலும் அக்யூரசி கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
அவங்க சொன்னாங்கன்னா அந்த விஷயம் மாறாது. தொண்ணூத்தொன்பதும் இல்லை, நூத்தி ஒண்ணு இல்லை, நூறு சதவீதம் நான் கரெக்டா இருக்கிறேன், பர்ஃபெக்டா நான் வாழ்ற வாழக்கூடிய ஆள் அப்படின்னா சனிக்கிழமை பிறந்தவர்கள்.
நிச்சயமா.
இவர்களுக்கு இவங்க அம்மா அப்பா, பங்காளி வர்க்கம், உறவுகள் எல்லாரும் கூட்டு குடும்பமா வாழணும், எல்லாரும் நல்லா இப்படி அதிகமா விரும்புறது இவங்க தான்.
ம்
அவர்களால மன உளைச்சல் வந்து இவர்களை தனிமைப்படுத்திக்கிறது இவர்கள் தான்.
ம் ம்.
எல்லாம் இப்படி நடக்கும் இவங்க லைஃப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே போல இவங்க உழைப்புல தான், இவங்க சுயம்புன்னு பேர், இவங்க உழைப்புல தான் கார் வாங்கியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, முன்னேறி இருப்பாங்க.
ம். ம்.
யாரை சார்ந்து வாழ விரும்ப மாட்டாங்க. இவங்க வாழ்க்கை வந்து ஒரு வித்தியாசமானதாக இருக்கும், ஒரு ஆராய்ச்சிக்கு உட்பட்டதாக இருக்கும். மற்றவர்கள் இவர்களை பார்த்து புருவம் உயர்த்தக்கூடிய வகையில் வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள், வெற்றியாளர்களாக பரிணமிப்பார்கள்.
ம்.
தன் தன்மானத்தை விடுத்து யாரிடமும் இறங்கி பேசாதவர்கள், ஏழைகளை கண்டால் இரக்கப்படுபவர்கள், இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுப்பவர்கள்.
ம். ம். ம்.
இத்தனையும் சனி.
நிச்சயமா அம்மா அப்பாவின் மீது அதிக பாசம் உள்ளவர்களும் சனிக்கிழமை.
ஆமா, ரொம்ப ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஃபேமிலி அட்டாச்மெண்ட் அதிகம் அவங்க மேல.
ம்.
இவங்க வந்து ஃபேமிலி விட்டுட்டு இருக்க முடியாது. ஆனா லோன்லி கிரகம், ஃபேமிலி விட்டுட்டு இருக்க முடியாதுன்னா எப்படி தெரியுங்களா? ஃபேமிலி விட்டுட்டு இருக்க மாட்டாங்க, ஆனா ஃபேமிலி கூட இருக்கும்போது தனியா இருப்பாங்க.
ம். அதான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆஹ் இது எப்படி பாருங்க, அந்த ஃபேமிலியை விட்டுட்டு முக்கு கூட திரும்பாது.
ம். ம்.
ஐயோ என் குழந்தைய விட்டுட்டா, என் மனைவி விட்டுட்டா, என் வீட்டுக்காரரை விட்டுட்டா, நமக்கெல்லாம் அது செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி இருந்தா. இவங்க எங்கேயாவது ஒரு பக்கம் போய் குடியிருக்காங்க இல்லைங்கய்யா, அந்த ஏரியா டெவலப் ஆகும்.
ம். ஓ, சனிக்கிழமை.
சனிக்கிழமை பிறந்தவங்க, இதை நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க.
ம். ம். இந்த ஆராய்ச்சி நான் ஈடுபட்டது இல்லையா, பார்க்கணும்.
ஆஹ் அந்த யாராவது போய் ஒரு லோன்லயே தனிமையா இருந்தாங்கன்னா, எங்கேயாவது இருந்தாங்கன்னா அந்த இடம் மெல்ல டெவலப் ஆகிங்கய்யா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் அந்த இடத்துல அதிகமா வந்து அந்த இடமே வளர்ச்சி ஆயிரும்.
ம். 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 ம்.
அந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்கு.
நிச்சயமா.
ஏன்னா கர்ம கிரகங்கய்யா, கர்ம காரகனே அவன் தான், சனீஸ்வரன் தான், நியாயத்துக்கானவன் அவன் தான்.
ம்.
அப்ப இவங்க ஒரு ஒரு இடத்துல இருக்காங்கன்னா, ஐயா சனி கொடுத்தார் எவர் தடுப்பார், சனிதான் ஆக்கர்ஷண சக்தி, சும்மா அவரை நம்ம ஒதுக்கிட முடியாது.
ம்.
ஆயுள் காரகன், நம்ம உயிர் வாழ காரக கிரகம் சனீஸ்வரன்.
நிச்சயமா.
அப்ப சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு நாளும் தெரிந்தவர்கள், உலகம் அறிந்தவர்கள், இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம். நிச்சயமா. இதுல இன்னொரு கூடுதலான விஷயத்த நான் கவனிச்சதுங்க, அது நீங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருக்க மாட்டீங்க ஐயா. இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள்ட்ட மட்டும் வார்த்தை வாங்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கணிப்புங்க.
கண்டிப்பா. ஆமா ஆமா, இதுலங்கய்யா சனிக்கிழமை பிறந்து, ஆமா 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 ஆமா, இது கர்ம கிரகம் இல்லையா, கர்ம பிளானட் இல்லையா?
அவங்க மனசு நோகடிச்சிடக்கூடாது. மிச்ச கிழமை பிறந்தவர்களுக்கு இருக்கு, ஆனா சனிக்கிழமை பிறந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் நம்மன் இருக்கு. ம்.
இப்ப சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட தேவையில்லாம வாக்கு வாங்கினவங்க மேடேற முடியாது.
ம். ஆ
இவங்க சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அட்வைஸ் என்னன்னா, அடுத்தவங்க கெட்டு போகணும், வீணா போயிடணும், அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும் வாக்கு கொடுக்காம இருந்தா நல்லது.
நல்லது. அது சொல்றதுக்கு தான் இப்ப நான் எட்டு வந்தேன். அவங்க கோவப்பட்டு கூட அந்த வார்த்தையை கொடுத்து நல்லா இருப்பான்ட்டு போயிடணும்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா
இவங்க வார்த்தை பொழுது உடனே பழிச்சிருது சனிக்கிழமை பிறந்தவங்க.
ஆமா, உடனே நடக்கும். இப்படி ஒரு கிரகம் சனி. சனிக்கிழமை பிறந்தவர்கள் சற்றேறக்குறைய அமைதியா இருந்து இவங்களுக்கு தியானம், தவம், யோகா, மெடிடேஷன் ரொம்ப முக்கியம்.
ம்.
மூச்சு பயிற்சி அதை விட முக்கியம்.
ம்.
உணவு பழக்க வழக்கம் அதை விட முக்கியம்.
ம்.
இவங்க உடம்புக்கு அந்த மூ மூளைக்கும் உடலுக்கும் உயிருக்கும் ஒரு சக்தி ஓட்டத்தோட பயிற்சிகள் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைங்கிற மாதிரி தன்னை அறியக்கூடிய சக்தி நிறைய வந்து இவர்கள் உலகத்திற்கு வழிகாட்டியாகவும் வெளிச்சத்தை செலுத்துபவர்களாகவும் நிச்சயமாக இருப்பார்கள்.
ஆமா சொன்னோம். நிச்சயமா கடவுளின் அருள் பெறுபவர்கள், அதுவும் இந்த உக்கிர தெய்வம், இந்த கடவுளின் அருள் பெறுபவர்கள்லாம் சனிக்கிழமை பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு தெய்வ வழிபாடு ரொம்ப பிடிக்கும் இயற்கையாகவே.
ம். தெய்வத்துக்கு இவங்களை பிடிக்குது சனிக்கிழமை பிறந்தவங்க.
ஆமா, சனிக்கிழமை பிறந்தவங்க காரணம் என்னன்னாங்கய்யா, ஒன்றிணைந்து போய் வழிபடுவாங்க.
ம்.
இவங்களுக்கு தேவையான நேர்மை நியாயம் தானே, கரெக்டாக இருக்கணும்பாங்க.
ம்
அதை வந்து இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க, அதிர்ஷ்டம் தானாக வரும்.
ம் என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு? நீ சொன்னதெல்லாம் இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாம விட்டுருவாங்க.
ம்
இது கரெக்டா இருந்துச்சுன்னா அவங்க எங்கேயோ போயிடலாம் லைஃப்ல.
அந்த கிழமையே போதும், அந்த கிழமையே நம்மளை வாழ வைக்கும்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா, வாழ்க வளர்க.